Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மீன் குழம்பு டேஸ்ட்டில் thakkali Kuzhambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு முதல்ல மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு காய்ச்சிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இது மசாலா அரைக்கிறதுக்காக சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்திருக்கேன். குழம்பு வைக்கும் போது நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம், அப்போ நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 2 டீஸ்பூன் வரமல்லி சேர்த்திருக்கேன். வரமல்லி நல்லா பொரிய ஆரம்பிக்குது. இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, 4 வரமிளகா, 4 துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இதையும் போட்டு வணக்கிக்கலாம். இப்படி கருவேப்பிலை, வரமிளகா, இஞ்சி போட்டு வணக்கும் போது நல்லாயிருக்கும் குழம்பு. அதுக்காக இது ஒரு நிமிஷம் போல் வணக்கிக்கலாம் போதும். இப்படி கருவேப்பிலை, வரமிளகா, இஞ்சி எண்ணெயில் போட்டு வணக்கும் போது குழம்பு நல்லா வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். இது ஒரு நிமிஷம் போல் வணக்கினா போதும், நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 3 போல் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு சின்ன வெங்காயத்தையும் சேர்த்திக்கலாம், நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா வணங்கட்டும், கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு, ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி 6-7 போல் நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி தான். Thakkali Kuzhambu நாட்டு தக்காளியில் செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா புளிப்பாக இருக்கும். நாட்டு தக்காளி சேர்த்திக்காதவங்க ஆப்பிள் தக்காளியும் சேர்த்திக்கலாம். நாட்டு தக்காளியை செய்யும் போது நல்லா புளிப்பாக இருக்கும், அதுக்காக எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக விரலி மஞ்சள் சேர்த்திக்கிறேன். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், விரலி மஞ்சள் இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிட்டோம்னா குழம்புக்கு சேர்த்திக்கலான்னு. இப்போ தக்காளி நல்லா வணங்கட்டும், பச்சை வாசமும் போகட்டும். ஹோட்டல் ஸ்டைல் thakkali Kuzhambu எப்படி வைக்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். தக்காளி வணக்கும் போது நல்லாவே வணக்கிடணும், கொஞ்சம் கூட பச்சை வாசமே இருக்கக்கூடாது. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வணங்கிருச்சு, பச்சை வாசமும் போயிருச்சு. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இது கூட அரைக்கிறதுக்கு இந்த அளவுக்கு புளியை சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸுக்கு இந்த அளவுக்கு புளியை சேர்த்து அரைக்கும் போது நம்ம மீன் குழம்போட ஃப்ளேவர் கிடைக்கும். கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது இப்போ ஆறட்டும், அரைச்சிடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம சாதாரணமாக மீன் குழம்புக்கு புளி குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் தானே சேர்த்துப்போம். அது மாதிரி இதுக்கும் நல்லெண்ணெய் சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 1/4 டீஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். கடுகுளுந்தம் பருப்பு நல்லா வெடிக்கட்டும். தாளிக்கிற கொஞ்சமாக வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, 2 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். 10 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து வணக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துடலாம்.
குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்திக்கலாம். இந்த குழம்பு சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, பூரி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தியாச்சு. இந்த குழம்பு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கிறேன். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் போதும். கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் போல் தான் இருக்கும். குழம்பு பூரா நுர கட்டி நிற்குது. இப்படி இருந்தால் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்காது. இந்த நுர கட்டி இருக்கிறதெல்லாம் எடுத்து எடுத்து விட்டுறலாம். இனி ஒரு 5 நிமிஷம் இருந்துச்சுன்னா அங்கே நுரையெல்லாம் குறைஞ்சிரும், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். இனி ஒரு 5 நிமிஷம் போல் இருக்கட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் இருக்கும். பார்க்கலாம் குழம்பு எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்படி இருந்துச்சுன்னா தானே குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 10 நிமிஷம் நல்லா கொதிச்சதுனால குழம்பு நல்லா கெட்டியாகவும் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மீன் குழம்பு டேஸ்ட்டில் thakkali Kuzhambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.